இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஃபேஷன் ஸ்டைலிஸ்ட் சுர்பி ஜெயின் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. ஃபேஷன் ஸ்டைல் மூலியமாக சோசியல் மீடியாவில் தனக்கென ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் சுர்பி ஜெயின். அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஃபேஷன் ஸ்டைலிஸ்ட் சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க. சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடிய இவங்க கடந்த 2 மாத காலமாக சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இல்லை. ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த ஒரு போஸ்ட்லேயுமே நான் சொல்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் எதுவும் இல்லை, கடந்த 2 மாதமாக நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்து வந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, சரியாகிரும்னு நம்புகிறேன், கூடிய சீக்கிரம் இது எல்லாமே முடிவுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்த பிக்கையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் ரசிகர்களுக்கு தெரிய வந்திருந்துச்சு சுர்பி ஜெயின் அவர்களுக்கு கருப்பை புற்றுநோய் இருக்குது அப்படிங்கிறது. அண்ட் அதற்காக அவங்க ரொம்ப நாளாகவே சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்திருக்காங்க. சுர்பி அவர்களுக்கு இது முதல் தடவை வந்த புற்றுநோய் கிடையாது. இதற்கு முன்னாடியே ஒரு தடவை அவங்களுக்கு புற்றுநோய் வந்திருக்கு, அதற்காக சிகிச்சை எடுத்திருக்காங்க. அண்ட் மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷனையுமே பண்ணியிருந்தாங்க. அதுலேருந்து மீண்டு வந்து தான் இவங்க மறுபடியும் அவங்களோட லைஃப்பை ரீஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மறுபடியும் கர்ப்பப்பை புற்றுநோய் வரவே அவங்களால இந்த முறை பிழைக்க முடியலை. எஸ், சமீபத்தில் அவங்க இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு நியூஸை அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்லேயே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சுர்பி ஜெயின் அவர்கள் கர்ப்பப்பை புற்றுநோயால் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்த சுர்பி ஜெயின் அவர்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் கிரண் ரத்தோட் அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல கில்லி படத்தில் நான் நடிக்க வேண்டியது தெரியாம மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்பவே வேதனையா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் விஜய் அவர்கள் நடிச்சிருந்த கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 11 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ரீ ரிலீஸ் ஆன படம் இவ்வளோ வசூல் பண்ண இதுதான் மிகப்பெரிய ஒரு சாதனையாக கருதப்பட்டுட்டு இருக்கு. இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே இப்போ மறுபடியும் பேசும் பொருளாக மாறி இருக்காங்க. அந்த வகையில் சமீபத்தில் கிரண் அவர்கள் இந்த படத்தை பற்றி பேசியிருந்தாங்க. அவங்க அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக டைரக்டர் தரணி சார் இந்த கதையை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தான் கொண்டு வந்திருந்தார். அந்த ஒரு டைமில் நான் பீக்கில் இருந்தேன். அண்ட் அந்த படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கதையை கேட்டிருந்தேன். ஆனால் கதை எனக்கு மிகப்பெரிய அளவில் பிடிக்கல. அதனால் தரணி சார்கிட்ட இல்லை சார் இந்த படம் வேணாம், இன்னொரு படம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அண்ட் அதற்கப்புறம் தான் இந்த ஒரு கதை த்ரிஷா அவர்கள்ட்ட போயிருக்கு. அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போகவே அவங்க பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த படம் வெளியாகி மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆகியிருந்துச்சு. அப்போ நான் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு படத்தையா நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ஏன் இதை நம்ம மிஸ் பண்ணோம் அப்படின்னு. அண்ட் விஜய் சார் கூட நடிக்கிறது யாருக்கு தான் பிடிக்காது. அந்த ஒரு டைமில் ஒரு சில கமிட்மெண்ட்ஸ்னால இந்த படத்தை வேணான்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ வர அந்த படத்தில் நடிக்கலையேன்னு ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இப்போ ரீ ரிலீஸ்லேயுமே அந்த படம் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோட ஷேர் பண்ணியிருந்தாங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.